Hi friends, welcome to my channel. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேரும் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதுவும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கீரை தான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். மதியத்துக்கு கீரை. நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நான் பட்ட கஷ்டத்தில் நான் ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, என்னோடய குணத்தை அறிந்தவங்க அறிந்தவர்களுக்கு என் குறைகள் வந்து பெரிதாகவே தெரியாது. என் குறைகளை மட்டுமே ஆர்வமாய் ஆராய்ந்து அறிந்தவர்களுக்கு என் குணமும் புரியாது, நிறைகளும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வந்து யாரை சொல்கிறேன் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.